இவன் வளர்ந்து விட்டான். அவள் இடம்பெயர்ந்து போய்விட்டாள். அந்த வீட்டை கடந்து போகிற பொழுதெல்லாம்
படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் இதிகாசம்.
செந்தமிழே உயிரே நரம்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே. அந்த வீட்டை கடந்து போகிற பொழுதெல்லாம் அந்த குழந்தை சாளரத்தில் நின்று கொண்டு கையசைக்கும். அந்த குழந்தையினுடைய கரத்தை குலுக்கி அவன் கன்னத்தில் முத்தம் கொடுப்பாள். பெற்ற தாயிடத்தில் அவள் கேட்பாள், இந்த குழந்தை என்ன விரும்பி சாப்பிடும் என்று கேட்பாள். சாப்பிட்றதுக்கு ரொம்ப அடம்பிடிப்பான். எதை கொடுத்தாலும் அவனை தின்ன வைப்பதற்கு போராட வேண்டியது இருக்கிறது என்று தாய் சொல்லுவாள். என்ன வைத்திருக்கிறீர்கள்? பால் வைத்திருக்கிறேன் என்று சொன்னதற்கு பிறகு வீட்டுக்குள் புகுந்து ஒரு தாயின் பரிவோடு அவள் அந்த பையனுக்கு பால் ஊட்டுகிறாள். தாய் கொடுக்கும் பொழுது காட்டாத கரிசனத்தை இவள் காட்டுகிறாள் என்று அந்த குழந்தை உள்வாங்கிக் கொள்கிறது. அவளை நேசிக்கிறது. அவள் இடம்பெயர்ந்து போய்விட்டாள். இவன் வளர்ந்து விட்டான். முகம் தெரியாத ஒரு தாய் தனக்கு பால் ஊட்டியதும், தன்னுடைய காலில் கொண்டு போய் வெள்ளிக்கொலுசு அணிந்ததும், கைகுலுக்கி கன்னத்தில் முத்தமிட்டதும் அவனுடைய நினைவுக்கு வருகிறது. அவள் பற்றற்று போனாளா தெரியாது. அவள் பற்றற்று போனாலும் கூட அவளை மீண்டும் சுற்றத்தாராக பார்த்து கொள்ளக்கூடிய பக்குவம் அவனுக்கு வந்துவிட்டது. பற்றற்ற கண்ணும் பழமை பாராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள என்று வள்ளுவன் பதிவு செய்கிறான். ஆகவே பழமையை மறக்காமலும் பழைய பாசத்தை நினைக்காமலும் ஒரு மனிதன் இருந்துவிடக்கூடாது. வள்ளுவர் எவ்வளவு அழகாக இங்கே பதிவு செய்கிறார் என்பதை நினைத்து பார்த்தால் ஊரில் பகை இல்லை, உறவில் விரிசல் இல்லை. இதை உணர்ந்து கொள்வோம். நாளை சந்திப்போம். திருக்குறளை சிந்திப்போம்.